ஆனால் அப்போ ஆபிரகாம்ன்றவர் எங்கே தோன்றினார்? அவரோட தோற்றம் எங்க? கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், கடவுளால் அடையாளம் காட்டப்பட்டவர், கடவுளால் தனி நாடு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
ஈராக்.
இதெல்லாம் பைபிளில் எழுதி வச்சு இவங்க பேசுகிற மாதிரியான ஒரு வார்த்தைகள். இப்போ நம்ம இப்படி பேசுறதுனால கிறிஸ்தவர்கள் எல்லாருமே வந்து என்ன இவங்க விசிஏக்காரங்க வந்து இப்படி பேசுகிறாங்கன்ற நினைக்கக்கூடாது. என்னன்னா இருக்கக்கூடிய வரலாறு நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா தான் உண்மையான ஒரு மனித சமுதாயத்தை ஒரு மனித நேயத்தோட அணுகுமுறையக்கூடிய ஒரு எண்ணம் ஒரு நமக்குள்ள ஏற்படும். அப்போ ஆபிரகாமினுடைய தோற்றம்னு பார்த்தீங்கன்னா மெசபொட்டாமியா, இப்போ இருக்கக்கூடிய ஈராக், இதுதான் ஆபிரகாமு பிறந்தது.
ஈராக்.
நீ அங்கே தானே போய் கொண்டாடணும். என் பாட்டன் முப்பாட்டன் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆபிரகாம் மெசபொட்டாமியால தான் பிறந்தாரு, எனக்கு மெசபொட்டாமியா தானே என் நாடுன்னு கேட்க வேண்டியது தானே. இப்போ இருக்கக்கூடிய ஈராக்கா இல்லை. அங்கேருந்து பஞ்சம் பழைக்க போனது இதே ஆபிரகாம் எகிப்து. அந்த எகிப்தை போய் உரிமை கொண்டாட வேண்டியது தானே? இல்லை. அப்புறம் எங்கே தான் நீ எப்படி இஸ்ரேலை கொண்டாடுறீங்க? இஸ்ரேலில் போயிட்டு அங்கே இருந்த அந்த காலத்தில் இருந்த ஒரு இனம் வேற இனம், அவங்கள வந்து ஹித்தியர்கள்னு சொல்லுவாங்க.
ஈராக்.
ஹித்தியர்கள் அப்படின்ற ஒரு இனம். அந்த இனம் மக்கள் கிட்ட தான் போயிட்டு தான் மனைவி இறந்துட்ட பிறகு அந்த இறந்த உடலை அடக்கம் பண்றதுக்காக காசு கொடுத்து ஒரு இடத்த வாங்குறார் ஆபிரகாம். சொந்த நாட்டுக்காரன், நீ வாங்குவியா? அது மாதிரி சுடுகாட்டில் இடம் வாங்குவியா?